Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினாறாம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை. நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் மூணே கால்லேருந்து நாலே கால் வரைக்கும் இருக்குது. ராகு காலம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். துலாம் லக்னம், இருப்பு இரண்டு நாழிகை முப்பது வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடத்திற்கு. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. திதி இன்று அதிகாலை மூன்று பதினெட்டு மணி வரை ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி நாலு நிமிடங்கள் வரை பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி. நாமயோகம் இன்று இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் வரை வியாக்காதம், அதன் பின்பு ஹர்ஷணம். கரணம் இன்று அதிகாலை மூன்று பதினெட்டு மணி வரை பத்திரை, அதன் பின்பு பிற்பகல் இரண்டு முப்பத்தி ஒரு மணி வரை பவம், அதன் பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்கள் வரை யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம். அதன் பின்பு பிற்பகல் இரண்டு மணி நாலு நிமிடங்கள் வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு அருமையான அமிர்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் இரண்டு மணி நாலு நிமிடங்கள் வரை ஆயில்யம், அதன் பின்பு மகம். இந்த ஆயில்யம் மகம் இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானை வழிபட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக இன்னைக்கு சர்வேஸ்வரர் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் சாயந்தரம் நாலரைலேருந்து ஆறு. சென்னையில் இருக்கிறவா கோயம்பேடு பக்கத்தில் அந்த குறுங்காலீஸ்வரர் கோயில் ஏத்தாப்புலே இருக்கிற மண்டபத்தில் சர்வேஸ்வரர் வழிபாடு சிறப்பாக இருக்கும். ரொம்ப கூட்டு பிரார்த்தனை அது இதுன்னு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் வார வாரம் சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா போகிறவா கண்டிப்பாக போய் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம்.
புரியுறதா? அதனால் போயிட்டு வாங்கோ. முடியாத பட்சத்தில் சப்போஸ் வெளியூரில் இருக்கீங்க, இல்லை சென்னையிலேயே கொஞ்சம் தள்ளி இருக்கிறவங்க வர முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்லேயே ஒன்றும் இல்லை விளக்கேற்றி வைங்க. ஓம் ஸ்ரீ சரபேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ நரசிம்ம சுவாமினே நமக, ரெண்டையும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. நூற்றி எட்டு தடவை நூற்றி எட்டு தடவை சரியா சொல்லிவிட்டு கொஞ்சோண்டு வெல்லம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. பண்ணிவிட்டு ஒரு கற்பூரஹாரத்தை எடுங்கோ. அற்புதமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக சித்திக்கும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அருமையாக கிடைக்கும். அதேமாதிரி கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வழிவகை உண்டாகும். அதனால் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனால ஒன்றும் இல்லை, குடும்பம் வீட்டில் செய்யுங்க, இல்லைன்னா சென்னையில் இருக்கிறவா பக்கத்தில் கோயம்பேடு போக முடிஞ்சால் போயிட்டு அந்த வழிபாட்டை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன், துலாம் ராசியில் சூரியன் மற்றும் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு மற்றும் சனி, ராகு மற்றும் சந்திரன், மீன ராசியில் சனி பகவான் அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்பகல் வரைக்கும் அதிரடியான ஒரு வரவு இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு செலவு இருக்குங்க. சந்திர பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அதி அற்புதமாக உட்கார்ந்துருக்கார் ராகு பகவானோட. அதுக்கப்புறம் அப்படியே ராசி மாறி ராகு விட்டுவிட்டு சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். அதனால் இன்றைக்கி காலையில் ஒரு வரவு இருக்குங்க, கால் அதுக்கப்புறம் ஒரு செலவு இருக்குது பிற்பகலுக்கு மேலே. உத்தியோகத்தில் ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரமும் பரவாயில்லை. குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லது. மனசில் எதையோ இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும், புரியுதா? அதே மாதிரி இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதை சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பொறுப்பு, பிற்பகலுக்கு மேல் சிறப்பு. இருந்தாலும் இன்றைக்கி எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் சந்திர பகவான் ஜி உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்துட்டு கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்குறார், பொறுப்பை கொடுக்குறார், எல்லாம் இருக்குது. அதே சமயம் அப்படியே பிற்பகலுக்கு மேலே அப்படியே ராசி மாதிரி ராகு பகவானை விட்டுவிட்டு சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். அதனால் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், இருந்தாலும் தெளிவாக இருங்க. இன்றைக்கி ஓரளவுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கும் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவர்களும் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டியது ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான மிஷ் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஓரளவுக்கு உற்சாகம் அதிகமாக இருக்கும். பிற்பகலுக்கு மேல் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும், பொறுப்புகள் அதிகரிக்கலாம். காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் சந்திர பகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல ராகு பகவானோட சேர்ந்து இருக்கார். ஓரளவுக்கு சிறப்பான நாள் தான். ஆனால் அதுக்கப்புறம் பிற்பகலுக்கு மேலே அப்படியே ராசி மாதிரி உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துக்கு வந்து சந் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். ராகு பகவானை விட்டுவிட்டு சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். அதனால் இன்றைக்கி எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மனோக்காரகன் சனீஸ்வர பகவானோட சேரும்போது மனசில் குழப்பம் இருக்கும். ஆனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் தான் இருக்கார். இருந்தாலும் கொஞ்சம் மனசில் குழப்பம் இருக்கும். உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்கோ. தொழில் வியாபாரத்தில் நிதானமாக செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் நடந்துக்க வேண்டாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்து செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி மிதுனராசி அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் சலசலப்பும் பிற்பகலுக்கு மேல் ஓரளவுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும் நாள். இருந்தாலும் இன்னைக்கு ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சந்திர பகவான் அஷ்டமராசியில் இன்னைக்கு காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் ராகுவோட இணைஞ்சுட்டு இருக்கார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார், ராகுவை கழட்டி விட்டுட்டு அப்படியே சனீஸ்வரனோட சேர்ந்துடுறார். சரியா? அதனால் ஆல்வேஸ் இன்னைக்கு ஃபுல்லாகவே கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், டென்ஷன் இருக்கும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் பொறுமையாக எல்லாரையும் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. குடும்ப பெண்கள் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கோங்க. டென்ஷன் வேண்டாம். சரியா? அப்புறம் உப்பு ஜாஸ்தியாக போயிடும், இல்லைன்னா காரம் ஜாஸ்தியாக போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு.
எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் கலகலப்பும் பிற்பகலுக்கு மேல் சலசலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல தான் இருக்கார். அதுக்கப்புறம் அப்படியே ராசி மாறி உங்களோட அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். சரி, காலையிலேருந்து பிற்பகல் இருக்கலாம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாமா அப்படின்னு பார்த்தா அங்கே ராகு உட்காந்துட்டு இருக்கார். கரெக்டாக ராகு, இந்த சந்திர பகவான் ராகுவோடு சேர்ந்துட்டு இருக்கார். கொஞ்சம் குடும்பத்தில் டென்ஷன் இருக்கும். எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. முக்கியமாக கணவன் மனைவி ஒற்றுமை வேணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப நல்லது. இல்லைன்னா அனாவசியமான பேச்சுக்கள் அதிகமாக இருக்கும். அதனாலே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? சரி, இந்த சந்திர பகவான் களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல ராகுவோட சேர்ந்துட்டு இருக்கார். பிற்பகலுக்கு மேலே என்னென்னா அப்படியே இந்த ராகுவை கழட்டி விட்டுட்டு சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். என்ன எட்டாம் இடம் ஏற்கனவே ஒரு மாதிரி, இன்னும் இந்த மாதிரி இருந்ததுன்னா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். சரியா? இன்றைக்கி சிம்மராசி அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வேப்பிலை கொஞ்சம் எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதும் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் ஆற்றலும் பிற்பகலுக்கு மேல் களத்திரஸ்தானத்தில் சந்திரபகவான் வர்றதுனால ஓரளவுக்கு கலகலப்பு நிறைந்த நாள். இருந்தாலும் இன்றைக்கி எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி காலையிலேருந்து பிற்பகல் இருக்கலாம் பகிர்வன ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் ராகு பகவானோட இணைந்திருக்கார். ஓரளவுக்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் ஓரளவுக்கு தெளிவாக வேலை செய்வீங்க, பொறுமையாக வேலை செய்யுங்கோ. சரியா? ஆனால் அதே பிற்பகலுக்கு மேலே அப்படியே என்ன பண்ணுறார் இந்த சந்திர பகவான் ராகுவை கழட்டி விட்டுட்டு சனீஸ்வர பகவானோட சேர்ந்து விடுறார். அதனால் இன்னும் குழப்பம் அதிகமாக இருக்கும். புரியுதா? குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பம்லாம் இருக்கும். அதெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. இன்றைக்கி குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்கள்லாம் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். சரியா? இன்றைக்கி கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதே அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க வேண்டிய தெய்வம் சுதர்சனர், அதாவது சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்கிறது. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. எனது அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உற்சாகமும் பிற்பகலுக்கு மேல் ஓரளவிற்கு ஆறுதலும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சந்திர பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்துருக்கார். கொஞ்சம் குழப்பம் இருக்கும். குழந்தைகளின் மூலமாக குழந்தைகளின் மூலமாக சந்தோஷம் வந்தாலும் சில சில குழப்பங்கள்லாம் இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்கிற மாதிரி போகும். ஆனாலும் பிற்பகலுக்கு மேல் இந்த சந்திர பகவான் என்ன பண்ணுறார், நேராக ராகுவை கட்டி விட்டுட்டு சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார் ஆறாம் இடத்துல.
ஓரளவுக்கு தைரியம் இருக்கும், இருந்தாலும் மனசில் கொஞ்சம் குழப்பமும் இருக்கும். சரியா? இதை எடுத்தோம்னா நம்மளால் செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி கவனமாக இருக்கிறது நல்லதுங்க, எடுக்கிற காரியங்கள் அத்தனைத்துலேயும். சரியா? இன்றைக்கி துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் உற்சாகமும் பிற்பகலுக்கு மேல் சிறிய அளவில் மனக்குழப்பமும் ஏற்படக்கூடிய நாள். இன்னைக்கு சந்திர பகவான் உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்துட்டு குமாலம் அடிச்சுட்டு இருக்கார் பிற்பகல் வரைக்கும். சரி, பிற்பகலுக்கு மேலாவது ஏதாவது நல்ல மாற்றம் இருக்குமான்னு பார்த்தா நேராக ராகு பகவானை கட்டி விட்டுட்டு சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். ஸோ சாயந்தரம் கொஞ்சம், அதாவது பிற்பகலுக்கு மேலேயே ஒரு ஆட்டம் அப்படி ஆடுற மாதிரி இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் இன்றைக்கி ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு நாள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்கள் திடீரென வருகை தருவார்கள். இன்றைக்கி விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்துன்னு போயிடுங்க பேக்கில் வச்சு. அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பலவண்ணம். வணங்க வேண்டியதும் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஆறு. எனது அன்பான தனுசு ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் தைரியமும் பிற்பகலுக்கு மேல் சிறிய அளவில் மனக்குழப்பமும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட ராகு பகவானோட சேர்ந்துட்டு மூன்றாம் இடம் அப்படிங்கிற சகாயஸ்தானத்தில் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால மனசில் ஒரு தைரியம் இருக்கும். இருக்கிற காரியங்களில் வெற்றிகள் குவியும். உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாமே. பிற்பகலுக்கு மேலே அப்படியே ராசி மாதிரி உங்களோட நாலாம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஏற்கனவே சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனியை தலைவர் சனீஸ்வர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். கூடவே இந்த சந்திர பகவானும் சேர்ந்துடுறார. என்ன மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், தைரியம் கொஞ்சம் குறையும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். சரியா? இன்றைக்கி உத்தியோகம், தொழில் வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஓரளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை உங்களுக்கு பெற்றுத்தரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்கப்படுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஒன்பது. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் உற்சாகமும் பிற்பகலுக்கு மேல் மனோதைரியமும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல இருக்கார். கூடவே ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். பொருளாதாரத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி டென்ஷன் கொடுத்தாலும் கைக்கு வர்றது வந்துடுறது, ஓரளவுக்கு சமாளிக்கிறீங்க. இன்றைக்கி அந்த மாதிரி சவாலே சமாளின்னு இருப்பீங்க. குடும்பத்தில் ஓரளவுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதேமாரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. அரசியல்வாதிகள்லாம் கேட்கவே வேண்டாம், இன்றைக்கி அதிரடியாக சில முன்னேற்றங்களை காண்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேலே இந்த சந்திர பகவான் என்ன பண்ணுறார், ராகு பகவானை கட்டி விட்டுட்டு சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியதோ மகாலட்சுமி தாயார். இன்றைக்கி நீங்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம், அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் அலைச்சலும் பிற்பகலுக்கு மேல் ஓரளவிற்கு மனக்குழப்பம் இருந்தாலும் வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு சந்திர பகவான் உங்களோட ஜென்மராசியில் உட்கார்ந்துருக்கார். ஏற்கனவே யார் அங்கே இருக்க? ராகு பகவான். ராகு பகவான் இருந்துட்டு சந்திர பகவானையும் சேர்த்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்துட்டுருக்கார். இன்றைக்கும் உண்டு. பிற்பகல் வரைக்கும் கம்முன்னு இருக்கணும், புரியுதா? அமைதியாக செயல்படணும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாம். சரி, பிற்பகலுக்கு மேல் நல்ல சிறப்பான்னு கேட்டிங்கன்னா, நேராக இந்த சந்திர பகவான் என்ன பண்ணுறார்? ராகு பகவானை கட்டி விட்டுட்டு சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். ஸோ குழப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் குடும்பத்தில். அதேமாதிரி தனவரவுலையும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானம், அதனால் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைக்கி எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உணவு கட்டுப்பாட்டை எடுத்துக்கிறது நல்லது. இந்த விருந்து கேளிக்கைகள் இதிலெல்லாம் போனீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு உடம்பு கெடுத்துக்கப்படாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சாப்பிட்டுக்கணும், புரியுறதா? இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம், ஜாக்கரி கொஞ்சம் தான் சொல்கிறேன், சரியா? எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதுவோம் குருமகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் செலவும் பிற்பகலுக்கு மேல் மனக்குழப்பமும் நிறைந்த நாள். என்னடா அது இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஏன் அப்படின்னா, சந்திர பகவான் உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்துட்டு இருக்கார். செலவு வரும், சந்தோஷமான செலவாக இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சினிமா அந்த மாதிரிலாம் போயிட்டு, பீச்சு இந்த மாதிரிலாம் போயிட்டு வருவீங்க, ஹோட்டல் இப்படிலாம் ஜாலியாக இருக்கும், சரியா? ஆனால் அதே சந்திர பகவான் என்ன பண்ணுறார்? பிற்பகலுக்கு மேல் ராகுவை கழட்டி விட்டுட்டு சந்திர பகவானோடு சேர்ந்துடுறார். கொஞ்சம் மனசில் குழப்பம் இருக்கும். ஏன்னா ஜென்மராசியில் ஏற்கனவே சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் தான் இருக்காருனாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு உடம்பை கொஞ்சம் படாபடுத்தின்னு இருக்கார். என்ன பண்ணுறது, கூடவே சேரும்போது கொஞ்சம் குழப்பம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல நாள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருக்கும். கூட்டாளிகள்லாம் உங்களை கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க. இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் எட்டு.